ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால ஹனுமர் ஆரக்கிள் கார்டு எடுத்திருக்கேன். ஹனுமர் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குற அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தேவை, ஹனுமர் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, ஹனுமர் கொடுக்குற கைடன்ஸ் என்ன? Speak truth, continuous learning, self confidence. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Devotion is protection, true purpose. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ் மூலயமா ஹனுமர் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். Bottom of the deck commitment card வந்திருக்கு. ஓகே ஓகே இந்த ரீடிங் முழுக்கவுமே வந்து ஹனுமரோட எனர்ஜி தான் இருக்குது. தைரியம், உண்மை, பக்தி, சேவை, தன்னம்பிக்கை. ஓகேங்களா, இந்த ஹனுமரோட எனர்ஜி தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டை மீட் பண்ண போகிறீங்க, ஒரு ஒரு திருப்பு முனைக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா ஓவரால் ஹனுமர் சொல்லியிருக்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்பீக் ட்ரூத். இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையை பேசுங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து பல விஷயங்களை வந்து மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஓகேங்களா, யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, இல்லை வந்து எந்த உறவும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில உண்மைகளை பயந்து மனசுக்குள்ளேயே மறைச்சி வச்சிட்ருப்பீங்க. பட் இனிமே ஹனுமர் சொல்கிற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் இருக்கிற உண்மைகளை பயப்படாமல் வெளியில் பேசுங்க, வெளிப்படுத்துங்க. மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கி வைக்காதீங்க. உங்களோட உண்மை குரலை அடக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, தெளிவாக பேசுங்க, நேர்மையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை பேசினாதான் சில பேர் விலகி போவாங்க. ஓகேங்களா, அது தவறில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உண்மையை பேசுகிறதால சிலர் தவ விலகி போகிறாங்க அப்படின்னா அப் அப்படிப்பட்டவங்களோட ரிலேஷன்ஷிப் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேவா, இந்த மாற்றம் வந்து உங்களோட வாழ்க்கையில் பொய் உறவுகளை எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு உண்மையானவர்களை மட்டுமே உங்கள் கூட வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உண்மையானவர்கள் உங்கள் கூட இருக்கும்போது உங்கள் வா உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நியூ ஃபேஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகும். ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலியமாக ஹனுமர் சொல்கிறது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா Continuous Learning. இந்த கார்டு மூலயமா ஹனுமர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் நினைக்கிறத விட உங்களோட திறமை வந்து அதிகம். ஓகேவா? அதிக திறமை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நீங்களே வந்து முழுசாக நம்பலை. ஓகே, ஸோ ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு ஸ்கில், இன்னும் ஒரு நாலேஜ், இன்னும் ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் அடுத்த ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு மாதங்களுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையை வந்து முழுசாக மாற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வேலை தொடர்பாக இருக்கலாம், பணம் தொடர்பாக இருக்கலாம், இல்லை ஆன்மீகம் தொடர்பாக இருக்கலாம், இல்லை ஏதாவது சர்வீஸ் தொடர்பாக இருக்கலாம். ஓகே, அடுத்து சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸ்க்குள்ளே உங்களோட வாழ்க்கையை வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே மாற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தன்னம்பிக்கை வந்து உங்களுக்குள்ளே திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் சரியா, என்னால் முடியுமா, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரியான சந்தேகங்கள் தான் உங்களை வந்து இப்போ பின்னாடி இழுத்துச்சு. இவ்வளோ நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி அடையாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த சந்தேகங்கள் தான் காரணம். இப்போ ஹனுமன் எனர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பலசாலி, உங்களோட மனசு பியூராக இருக்குது. ஓகே, உங்களோட இன்டென்ஷனும் ரொம்ப பியூராக இருக்குது, கிளியராக இருக்குது. ஸோ ஸோ இனிமே வந்து உங்களோட முடிவுகள் எதுவுமே பயத்தோட அடிப்படையில் இருக்காது. ஓகேங்களா? எல்லாமே நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இருக்கும். இந்த தன்னம்பிக்கை எப்போ உங்களுக்குள்ளே வருதோ அப்போது உங்கள் லைஃப்பில் முடங்கின விஷயங்கள் எல்லாமே மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? எந்த விஷயங்கள்லாம் ஸ்டாப் ஆகி அப்படியே பாஸ் பண்ணி இருந்துச்சோ அது எல்லாமே வந்து ஸ்பீட் ஆகும். ஓகே, வேகம் எடுக்கும். நிறுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வேகமாக நடைபெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா devotion is protection. இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் உங்களோட பக்தி தான் உங்களுக்கு கவசம். ஓகேவா? உங்கள் மேலே நிறைய கண் திருஷ்டி இருக்கலாம், நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கலாம், மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டிருக்கலாம். இதனால் நிறைய தடைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ இதனால தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடைப்பட்டிருக்கும், தாமதமாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பக்தியோடு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் தொட முடியாதுன்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேவா? மனசார ஹனுமரை வழிபடுங்க, மனசார ஹனுமரை நினைங்க, ஒரு சேவை மனப்பான்மையோட மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, சத்தியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் கவசமாக உங்கள் வாழ்க்கையை வந்து சுற்றி இருக்கும், உங்கள் வாழ்க்கையை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ட்ரூ பர்பஸ். ஓகே, இந்த வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, இப்போ நீங்கள் இருக்கிற பாதை, நீங்கள் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாதை வந்து சும்மா சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை. ஓகேவா? ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா கூட அது வெறும் காதல் மட்டும் இல்லை, நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டுற, ஒரு உதவி பண்ணுற, ஒரு ஒளிகாட்டுற ஒரு பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஆன்மீகம், ஒரு கவுன்சிலிங், ஒரு ஹீலிங், டீச்சிங், இல்லை ஏதாவது ஒரு சர்வீஸ், இதில் ஏதாவது ஒரு துறையை வந்து மீன் பண்ணும். அந்த துறையை சார்ந்தவர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, அடுத்து பாட்டம் ஆஃப் the deck பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கமிட்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஓகே, கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஹனுமர். இந்த ரீடிங்கோட முக்கிய முடிவு இதுதான். கமிட்மெண்ட் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்கான உறுதி, ஒரு வாழ்க்கையோட முடிவுக்கான ஒரு உறுதி, ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான உறுதி, இல்லை உங்களுக்கே உங்கள் மேலே எடுத்துக்கிற ஒரு உறுதி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இனிமே ஹாஃப் மைண்டாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? பாதி முயற்சி பண்ணிவிட்டு நம்மளால் முடியல அப்படின்லாம் பின்வாங்க மாட்டீங்க. நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு வந்து வாழ்க்கை முழுக்க நிலைக்கும். இதுக்கப்புறம் அந்த ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு மனப்பான்மை, மனநிலை வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் எடுத்ததை செஞ்சு முடிச்சுட்டு தான் நகருவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா ஹனுமர் சொல்கிறது என்ன அப்படின்னா, உண்மையை பேசுங்க, கற்றுக்கோங்க, உங்களை நம்புங்க, ஓகே, பக்தியோடு இருங்க, உங்களோட பாதியை விட்டு விலகாதீங்க. ஓகேவா? இதெல்லாம் பண்ணுங்க, நான் எப்பவும் உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேங்களா? இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அமைதியாக ஆரம்பிக்கும். ஓகே, அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிசிஷனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும், ஒரு பவர்ஃபுல்லான சேஞ்சஸை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகுது, என்னோடய சுச்சுவேஷனுக்கு ஹனுமரே நேராக வந்து சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹனுமரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.